ஒரு தம்பி எழுதியிருக்கிறாரு, அண்ணா எனக்கு நிறைய பாட்டு வருது, அதாவது ஜெப நேரத்தில் மற்ற நேரங்களில் உட்காந்துருக்கும் போது பாட்டு வருது, நான் அந்த பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன், ஏறக்குறைய ஒரு பதினாலு பாட்டு எழுதியிருக்காங்க போல. ஆனால் இந்த பாட்டெல்லாம் ஆவியானவர் எனக்கு கொடுக்குறாரா இல்லை மாம்சத்தில் வருதா அப்படிங்கிறத எனக்கு தெரியலன்னாரு. இப்போ எனக்கே அது தெரில, இவருக்கு வர்றது எப்படி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும், இவர் என்ன பேசிஸில் எழுதினாருன்றது நமக்கு தெரியல பாருங்க. ஆனால் நான் பாட்டு எழுதுறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் இந்த கொஸ்டினை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறேன். பாட்டு எழுதுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பாடல் எப்படி வரும் தெரியுமா? சாராள் நவரோஜி அம்மாவுடைய சாட்சியில் இருக்கு, நாற்பது நாள் அவங்க உபவாசம் இருப்பாங்களாம். நாற்பது நாள் உபவாசம். அந்த நாற்பது நாள் உபவாசத்தில் டியூனோட சாங்கை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுப்பாராம். அவங்க அப்படியே வந்து அதை அப்படியே வெளியே கொடுப்பாங்களாம். அப்போல்லாம் டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணுவாங்களாம், கொண்டு வந்து அப்படியே கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு அப்படியே ரெக்கார்டிங்க்கு போவாங்களாம். அதனால தான் அவங்களுடைய பாடல்கள் காலத்தால் அழியாத பாடல்கள். இந்த உலகத்தில் அந்த பாட்டை அழிக்க முடியாது. காரணம் கர்த்தர் கொடுத்தது பாருங்களேன். அந்த பாட்டை இன்னைக்கும் சபைகளில் பாடுறோம், வெவ்வேறு வேஷன்ல பாடுறோம், வெவ்வேறு சவுண்டில் பாடுறோம். ஏன் இன்னைக்கு ரீமிக்ஸ் பண்ணி கூட பாடுறாங்க, அபத்தம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் அந்த பாட்டு இருக்கு. ஆனால் சில பாடல் பார்த்தீங்களா, ஒரு ஒரு சீசனல் ஃபுட்டு மாதிரி இல்லை சீசனல் ஃப்ரூட் மாதிரி, அதோட அது காணாம போயிடும். அதுக்கப்புறம் அந்த பாட்டை யாரும் பாடுறதில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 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 பாடகருடைய பாட்டு அப்படியே எல்லா சபையிலையும் வந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு இப்போ நான் பார்க்குறேன் அந்த அவருடைய பாட்டு எந்த சபையிலுமே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்த சாரல் நவரோஜம்மா பாட்டாக இருக்கட்டும், அப்புறம் பெர்கமன் ஐயாவுடைய பாட்டாக இருக்கட்டும், அத்தனை பேருடைய பாட்டு நம்ம இன்றைக்கும் என்ன செய்கிறோம், பாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதில் பாட்டில் இல்லை விஷயம், அவங்க வாங்கின விதம் இருக்கு. அவங்க எப்படி அந்த பாட்டை உட்காந்து வாங்கினாங்க, எந்த சூழ்நிலையில வாங்கினாங்க, எந்த அனுபவத்தில் வாங்கினாங்க. அப்போ சில சூழ்நிலை அனுபவத்தில் கடந்து போகும்போது அந்த துக்கத்தில் துயரத்தில் உடைஞ்ச போது சில பாடல்கள் வரும். அதை அப்போ எழுதி வச்சிருப்போம். அந்த பாடல்கள் அநேகரோடு கூட பேசும். நான் ஒருத்தரோட டிராவல் பண்ணேன், அவர் ஒரு பாடகர். அவரை ஒரு இடத்த கூட்டு போக வேண்டிய வேலை என்னது, நான் போனேன். போயிட்டே இருக்கும்போது அவர் நல்லா உட்காந்துட்டு தான் பேசிட்டே இருந்தார் என் கூட. திடீர்னு என்ன பண்ணாரு, கீழே இருந்த ஒரு பேப்பரை எடுத்தாரு. அது கீழே யாரோ டிக்கெட்டை போட்டு போயிருந்தாங்க. அதுல இருந்த ஒரு வெள்ளை சைடில் ரெண்டு லைன் எழுதினாரு. எழுதினார். என்ன கேட்டேன், என்ன எழுதுறீங்கன்னு கேட்டேன். அதுவும் கீழே இருக்கிற பேப்பரில் என்ன எழுதுறீங்கன்னு கேட்டேன். இல்லை ஒரு புது பாட்டு ஒரு ரெண்டு லைன் வருது, அதான் எழுதி வச்சுக்கிட்டேன். இப்படி தேவன் கொடுப்பாரா? இந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? இன்னைக்கு நிறைய பேர் டியூனை போட்டுடுறாங்க, மியூசிக் டைரக்டரோட உட்காந்து அதுக்கு உட்காந்து பாட்டு எழுதுறாங்க. டியூனுக்கு பாட்டு எழுதி சிலர் உட்காந்துட்டு டியூனை இன்னொரு இடத்துல இருந்து காப்பி அடிக்கிறாங்க. அது எங்க இருந்தாலும் அடிக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டாம், காப்பி அடிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி பாட்டு எழுதுறாங்க. பாடல் அப்படி வராது. உங்களுடைய சொந்த அனுபவத்துல, உங்களுடைய உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகிற சூழ்நிலைகள்ல, நீங்க படுகிற பாடல் படு நீங்க படுகிற பாடுகள்ல, நீங்க அடைகிற சந்தோஷத்துல, அந்த களிப்புல, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவுல வரும்.
அந்த பாடல் தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டாக்கும், அடுத்தவங்களுக்குள்ள போய் மாற்றத்தை உண்டாக்கும். நீங்க களி கூறுதலுக்கு எழுதிக்கிட்டு நீங்க டியூனை வந்துட்டு நல்லா ஜம்பிங் டியூனா வாங்கிக்கிட்டு அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு எழுதுனீங்கன்னா அது அடுத்தவனுக்கு களி கூறுதலை உண்டாக்கும். இன்னும் சொல்ல போனா இது அடுத்தவனுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கும், ஜாலியா ஆட வைக்கும், எல்லாம் செய்யும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டாக்காது. ஆனா அப்படி பாட்டு எழுதுற இந்த மாதிரி ஆட்களை ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டாக்குன பாட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. நான் தான் யோசிச்சு ஆச்சரியப்பட்டேன், இந்த பாடலை எழுதினவங்களா இந்த மாதிரி மோசமான பாட்டையும் எழுதியிருக்கிறாங்கன்னு. அப்படின்னா அவங்க ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் மாறி போச்சுன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பாட்டு எழுதுறது முக்கியம் இல்லை, எப்படி எழுதணும். தாவீதோடைய அனுபவங்களை பாருங்க. ஒவ்வொரு சங்கீதத்துக்கு மேலையும் அவன் எந்த சூழ்நிலையில அந்த பாட்டை எழுதுனான்னு பார்க்கறான். அப்சலோமுக்கு தப்பித்து ஓடும் போது, பத்சேபாளிடத்துல தவறு செய்த போது, அவன் வனாந்தரத்தில் இருந்தபோது, இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையில அந்த பாட்டை எழுத எழுததான் அந்த பாட்டு நாலாயிரம் வருஷமா இன்னைக்கு நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம். பாட அப்படி எழுதுங்க, உங்க அனுபவத்தோட எழுதுங்க, தேவனோட இருக்கிற ஐக்கியத்துல எழுதுங்க, அந்த பாடல் காலங்காலமாய் பேசப்படும்.